Nifty மீண்டும் மீண்டும் உச்சத்தில், தொடருமா இந்த உச்சம்? பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போவோம். கண்டிப்பாக இன்றைக்கான ப்ராஃபிட் சம்மரியும் இந்த வீடியோவில் அட்டாச் பண்ணியிருக்கேன், அதையும் பார்த்துருவோம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது Tamiltrade1000 YouTube channel. இந்த சேனலில் நாங்கள் தொடர்ந்து போஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறோம் nifty பேங்க் நிஃப்டிக்கான support and resistance levels for intraday trading. எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர் 7639210788. நாங்கள் செபி ரெஜிஸ்டர் அட்வைசரி கிடையாது. நாங்கள் கொடுக்குற இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே எஜுகேஷன் பர்பஸஸ் தான். மார்க்கெட் நேரத்தில் எங்களோட ப்ரீமியம் சர்வீஸ் குரூப்பில் நாங்கள் கொடுக்குற ஒரு ஒரு கால்ஸ்க்கும் இமீடியட்டாக அப்டேஷன் கொடுத்துக்கிட்டே இருப்போம். ஸோ அந்த அப்டேஷனை நீங்கள் ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்றைக்கான ப்ராஃபிட் சம்மரி பார்த்துருவோமா? இதை பார்த்துட்டு நாளைக்கான லெவல்ஸ் பார்ப்போம். இன்றைக்கான மார்க்கெட் பர்ஃபார்மன்ஸையும் பார்த்துருவோமா? டெஃபினட்டாக பார்த்துருவோம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நாங்கள் வந்து 4 கால்ஸ் கொடுத்தோம். 4 கால்ஸுமே வந்து அதாவது ஹையர் அண்ட் ஹையர் ஃபின் nifty மட்டும்தான் ஹையர் லோயரை பிடிச்சாங்க. மற்ற எல்லாமே ஹையர் அண்டு பிடிச்சிட்டு நல்லா டீசெண்டான ஒரு ப்ராஃபிட் கொடுத்தாங்க. நம்மளோட ட்ரேடில் வந்து மினிமம் ப்ராஃபிட் வந்து இந்த 4 காலுக்கும் சேர்த்து 5000 ரூபாய் இன்றைக்கி ஓவரால் ப்ராஃபிட்டு. மேக்ஸிமம் ப்ராஃபிட் வந்து 10,040 ரூபா, 40 ரூபா, சாரி 10,040 ரூபாய். இது வந்து உங்களுடைய பார்வைக்கு நான் ப்ரெசென்ட் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் மேக்ஸிமம் ப்ராஃபிட் வந்து யாரெல்லாம் புக் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறது வந்து ட்ரேட் பண்ண நண்பர்களுக்கு கண்டிப்பாக தெரியும். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்களோட ப்ராஃபிட் சம்மரி. நாங்கள் லாஸ்னாலும் சரி ப்ராஃபிட்னாலும் சரி ஒரு க்ளீன் ஸ்லேட்டாக டிரான்ஸ்பரண்ட்டாக நாங்கள் உங்களுடைய பார்வைக்கு ப்ரெசன்ட் பண்ணுறோம். இனியும் வந்து தாமதிக்காதீங்க. யாருனாலும் ட்ரேடிங்கில் வந்து சம்பாதிக்கலாம். கொஞ்சம் காஷியஸாக ட்ரேட் பண்ணாலே போதும். உடனடியாக சேரணும்னு நினைக்கிறீங்களா? எங்களுடைய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி, அதாவது இந்த ஸ்க்ரீனில் டிஸ்பிளே ஆகுது பாருங்கள், 7639210788, அந்த நம்பருக்கு கால் பண்ணி ப்ரீமியம் சர்வீஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் சார்ஜஸ் வந்து பண்ணுறோம். 1500 ரூபாய் தான் மந்த்லி. 1500 ரூபாய்க்கு வந்து ஒரு நாளைக்கு ஒரு கால் 2 கால்ஸ்லாம் கிடையாது. மார்க்கெட் நல்லா இருந்தால் ஒரு நாளைக்கு 4 to 5 call, 5 to 6 கால், எவ்வளோ கால்னாலும் எங்களால் தர முடியும். ஸோ லாஸ் ஆகாமல் இருக்கணும் அப்படிங்கிறது மட்டும்தான் எங்களோட எய்ம். பட் அதையும் மீறி லாஸ் ஆகுது அப்படின்னா கண்டிப்பாக வந்து அது யாராலையுமே வந்து தடுக்க முடியாது. அதுகளெல்லாம் நம்ம வந்து லாஸுங்கிறது தவிர்க்க முடியாதது ஒன்று. ஸோ லாஸே ஆயிட்டு இருக்கு அப்படிங்கும்போது நாம் எங்கேயோ தப்பு பண்ணுறோன்னு அர்த்தம். ஸோ நீங்கள் வந்து தொடர்ந்து லாஸ் எடுத்துகிட்டே இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ப்ரீமியம் சர்வீஸ் கைடன்ஸில் ஜாயின் பண்ணிக்கோங்க. உறுதியாக உங்களால் ப்ராஃபிட் மேக் பண்ண முடியும். இன்றைக்கி மார்க்கெட் வந்து எப்படி பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க பாருங்கள். nifty பேங்க் nifty பாருங்கள்.
Banknifty வந்து நேற்றைக்கான வீடியோவில் எங்களோட சப்போர்ட் வந்து செகண்ட் சப்போர்ட்னா 52,224. அவங்களோட லோ வந்து 292. அதில் வந்து நம்ம ஒரு ஸ்டாப் லாஸை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம சி எடுத்திருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அதில் ஒரு ப்ராஃபிட் கிடச்சிருக்கும். இன்றைக்கி ரொம்ப ஒன்றும் அவங்க வந்து டிஃப்ரென்ஸ் காட்டலை. பேங்க் nifty வந்து ஓவராலாக வந்து இன்றைக்கி nifty ஆகட்டும் பேங்க் nifty ஆகட்டும் சாரி பேங்க் nifty ஆகட்டும் ஓவராலாக வந்து சிக்கு தான் சான்ஸ். அதான் பை ஆன் டிப்ஸ் பேட்டர்ன். இன்றைக்கி நிஃப்டியும் பாருங்கள் ஒரேடியாக லேடர் தான். அப்படியே ஓப்பன் பண்ணதுலேருந்து எண்ட் ஆஃப் the time வரைக்கும், அதாவது மார்க்கெட்டோட எண்டு டைம் வரைக்கும் அவங்க ஆல் டைம் ஹை அடிக்க தான் ட்ரை பண்ணியிருக்காங்க. அடிக்கவும் செஞ்சிட்டாங்க. 24,443.60 புள்ளிகள். எங்களுடைய வீடியோவில் செகண்ட் ரெசிஸ்டன்ஸ் 24,444. ஸோ இன்னும் கொஞ்சம் மார்க்கெட் ஹவர்ஸ் வந்து ஒரு அரை மணி நேரம் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு ஒரு செல் ஆஃப் கிடச்சிருக்கும். அதிலே ஒரு ப்ராஃபிட் எடுத்திருந்துருக்கலாம். நாளைக்கு மார்க்கெட் எப்படி இருக்குங்கிறது இந்த வீடியோவில் பார்த்துருவோம். நிஃப்டியோட ஸ்பாட் க்ளோஸ் வந்து 24,433. ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸ் 24,497. அதுக்கு அடுத்த ரெசிஸ்டன்ஸ் 24,538. அதுக்கு மேலே போனாங்க அப்படின்னா 24,608. ஆமாம், இன்னும் அவங்க ஹை வர்றதுக்கு இன்னும் பாக்கி இருக்குல்ல, 25K வரணும்ல. ஃபஸ்ட்டு சப்போர்ட் பார்த்தோம் அப்படின்னா 24,332. அடுத்த சப்போர்ட் 24,245. அதுக்கு அடுத்த சப்போர்ட் 24,166. இன்றைக்கான ஹை வந்து ஆல் டைம் ஹை 24,443. லோ வந்து 24,331. ஸ்பேன் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆவரேஜாக நம்ம வந்து இன்ட்ராடே ஆப்ஷன்ஸில் வந்து nifty பேங்க் நிஃப்டிக்கான ஸ்பேனே வந்து 80லேருந்து 100 புள்ளிகள் 120 புள்ளிகள் தான் இருக்கும். ஸோ அந்த ஆவரேஜை இன்னைக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க. பேங்க் nifty பார்த்தோம் அப்படின்னா ஒரு 300 பாயிண்ட்டுக்குள்ளே தான் இருக்கும். இன்றைக்கி பாருங்கள் அவங்களோட ஸ்பேன் வந்து 314 புள்ளிகள். இன்றைக்கான ஸ்பாட் க்ளோஸ் வந்து 52,568. நேற்றைக்கான க்ளோஸ் வந்து 52,578. அதுலேருந்து ஒரு 10 புள்ளி தான் டிஃப்ரென்ஸ் இன்றைக்கி. ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸ் வந்து எங்களோட ப்ரெடிக்ஷன் படி 52,767. அதுக்கு அடுத்த ரெசிஸ்டன்ஸ் 52,978. அதுக்கு அடுத்த ரெசிஸ்டன்ஸ் 53,151. நாளைக்கு bank Nifty weekly expiry, so பார்த்து ட்ரேட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு சப்போர்ட் பார்த்தோம் அப்படின்னா 52,412. அதுக்கு அடுத்த சப்போர்ட் 52,224. அதுக்கு அடுத்த சப்போர்ட் 52,052. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் லெவல்ஸை நீங்கள் பார்த்து நீங்கள் ட்ரேட் பண்ணுங்கள். உங்களுக்கு கைடன்ஸ் வேணும் அப்படின்னா யோசிக்கவே யோசிக்காதீங்க, உங்களாலையும் சம்பாதிக்க முடியும். எங்களுடைய நம்பருக்கு வந்து நீங்கள் கால் பண்ணி ப்ரீமியம் சர்வீஸில் ஜாயின் பண்ணிக்கோங்க.
எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர் 7639210788. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க. ட்ரேடிங் பற்றின கோர்சஸ், ட்ரேடிங் பற்றின டீட்டெயில்ஸ் எது வேணும்னாலுமே இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி உங்கள் சந்தேகங்களை கேட்டுக்கோங்க. ஓகேங்களா friends? Thank you. Happy and safe trading always.